அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை தனுசு ராசி நேர்களே, தனுசு லக்ன நேர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் பாகம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தனுசு ராசியுடைய அதிபதியே குரு பகவான் தான். உங்கள் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் போய் உட்கார்றாரு, மறைவு ஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. ஸோ ஒவ்வொரு தனுசு ராசி நேர்களும் ஒரு பய ஒரு விதமான பயம் ஏற்படும். காரணம், மருத்துவ செலவுகளோ இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளோ இல்லை நம்ம வேலையிலையோ நம்ம வீட்லேயோ சண்டை ஏதானு வந்துருமோ, நம்மளை பார்த்து யாரானு பொறாமப்படுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும் எல்லா தனுசு ராசினியர்களுக்கும். பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம், மூல நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி குரு பகவான். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பெயர்ச்சி தான். ரெண்டு ரீசன். ஒன்று, சனி பகவானால் நிம்மதி ஏற்படுகிறது. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை இனிமே குரு பகவானுக்கு கிடையாது. இன்னொரு விஷயம், குரு வந்து சுக்கிரன் பகவான் வீட்டில் உட்கார்றார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைந்த லாபத்தை மட்டுமே தருவார். இப்போ நிறைய பணம் வரும், பணம் ஃப்ளோ அதிகமாக இருக்கும். இந்த நேரங்களில் பணத்தை நீங்கள் சேமித்து வைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கணும். கடன் அடைப்பது தான் இப்போது சால சிறந்தது. நீங்கள் நிறையா கடனை வாங்கியிருக்கீங்க, கொடுத்த பணம் வரலன்னா அதை இப்போ உட்காந்து சரியாக பேலன்ஸ் பண்ணுங்கள். வரவேண்டிய கடனை வாங்குவதற்கு நல்லதொரு காலகட்டம். கொடுத்த கடனுக்கு சரிசமமாக வட்டி இல்லாமல் அதை பிரச்சனை இல்லாமல் முடிப்பதற்கும் சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன் உண்டு அப்படிங்கிற மாதிரி தனுசு ராசிக்கு இது சரியான காலகட்டமாக நிறையா பேர் கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது சரியான காலகட்டம் தான். ஏன்னா உங்கள் உடம்புல இருக்கிற உபாதைகள் என்னென்னு உங்களுக்கு இப்போ தான் தெரிய வரும். அதில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், மேஜரான பிரச்சனை எதுவுமே ஏற்படாது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு சாதகமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாகவும் வெற்றியாகவும் நடக்கும். ஏன் அற்புதமாக நடக்கும்னு கூட சொல்லலாம். உங்களோட பேச்சிலும் செயலிலும் சிந்தனையிலும் ரொம்ப தெளிவும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் சிறு சிறு மன கஷ்டங்கள் வந்துட்டு போயிருக்கலாம். ஒரு சில பேருக்கு வாழ்க்கையே சோகமாக இருக்கலாம். ஒரு சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நிறையா பிரச்சனை அனுபவிக்கலாம். ஒரு சில பேர் ஃபேமிலியை ரிஜிஸ்டர் பண்ண முடியாமல் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக சம்பாதிச்சிருக்கலாம். மனதும் சரி உங்களுடைய மாற்றமும் சரி ரொம்ப மாறி போயிருக்கும். ஒரு மன அழுத்தம் உள்ளுக்குள்ளே அதிகமாக இருக்கும். எந்த செயலை செய்தாலும் அதில் இரட்டு இரண்டு விதமான செயல்கள் நடக்கும். அதாவது ஒரு விஷயம் சாதாரணமாக முடிய வேண்டிய விஷயம் பெரிய பிரச்சனையில் போய் முடியும். என்ன காரணம்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த குருவையும் தாண்டி நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மனசுல தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத குழப்பங்கள், ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படும்.
என்றைக்கும் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய நீங்கள் சிறிது காலமாக குழம்பி போயிருப்பீங்க. உங்கள் பேச்சில் இனிமே தான் தெளிவு பிறக்கும், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். எந்த ஒரு விஷயத்திற்கும் பாதுகாப்பு அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு இரு மடங்கு வலிமை அப்படிங்கிறது ஏற்படும். மனதளவில் நீங்கள் எடுத்த காரியங்கள் ஜெயமாக முடியும். தூரத்து உறவினர்கள் உறுதியாக இருப்பார்கள். நண்பர்கள் யார், எதிரிகள் யார் என்று தெரியக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வாழ்க்கை வெற்றியை தரும். உபயோகமான சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சில பழைய பொருட்களை விற்று விற்று புது பொருட்களை வாங்குவதற்கு சுகந்த காலகட்டம். வீடு கட்டுறீங்க, நல்ல நேரம். இடம் வாங்க போறீங்க, நல்ல நேரம். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அப்படி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க யோசித்து கவனமாக செயல்படுங்க. நீங்கள் முடிந்த வரைக்கும் ஆன்மீக வழிபாடு அதிகமாக செய்யுங்கள். மயிலாடுதுறை மயூரநாத சுவாமியை அதிகமாக தரிசிங்க. ரிஷபம் கடகத்தோட அதிகமான பேச்சுவார்த்தைகள், டீலிங்ஸ் அதிகமாக வச்சுக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்களை ரொம்ப சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்தையும் முன்னாடியே சொல்லி அதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத செய்யாதீங்க. குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படுவதற்கு இறை வழிபாடு அதிகமாக செய்யுங்க. குருபலன் இல்லைனாலும் திருமணத்திற்கான முயற்சிகளை தள்ளி போட வேண்டாம். அதிர்ஷ்டத்தின் பேரும் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்திற்கும் ஆறு வீட்டில் குரு இருப்பதற்கும் சம்பந்தமே கிடையாது. ஒருத்தரோட ஜாதகத்தில் குருபலன் இருந்தால் தான் திருமணம் நடக்குங்கிறது வேற. குழந்தை பாக்கியத்திற்கும் குரு பகவான் தடையாக என்றுமே இருக்க மாட்டார். ஸோ உங்களோட ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கா, அதை கண்டினியூ பண்ணுங்கள். என்ன கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆனாலும் கவலைப்படாதீங்க. இறை வழிபாட்டுடன் நம்பிக்கையுடன் இருங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்கள் பின்னால் உண்டுங்க. உங்களோட பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனை. வேலை பார்க்குற எம்ப்ளாயி அடிக்கடி மாறுறாங்க. வேலை பார்க்குற எம்ப்ளாயி உண்மையாக இல்லை, நம்மளோட எதிரிக்கு ரொம்ப தோஸ்தாக இருக்கார் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலைப்படாதுங்க. இந்த சுச்சுவேஷன்ஸும் மாறும். உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய காலகட்டத்தில் நல்லது எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு விதமான நன்மைகளை கண்டிப்பாக அறுபது முதல் எழுபது சதவீதம் கண்டிப்பாக செய்வார். உங்கள் மனசில் இருக்கிற எல்லா குறைகளுக்கும் கண்டிப்பாக ஒரு விமோச்சனம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாகம் இரண்டு உங்களுக்கு புதிய உத்வேகத்தை கொடுக்குங்க. நன்றி.